வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இரநூத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டபுள், நேற்று வந்து ஏழாம் நம்பர் டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி அப்படியே ஏழாம் நம்பருக்கு ரெண்டு பவர் வச்சு இரநூத்தி இருபத்தி மூணு டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மந்த் எண்டு இப்படி தான் வந்து result வரும். இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு இந்த மந்த் முடிவு வரையும் அப்படி தான் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணுக்கு நம்ம ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருந்தோம். பிசி பெஸ்ட்டு போர்டில் ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். அதாவது இருபத்தி மூணு அப்படின்னு எனக்கு கொடுத்துருந்தேன். இருபத்தி மூணு பிசி அப்படியே நான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இன்றைக்கி ஒரு மகத்தான வெற்றி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் நான் வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்ததில் இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. அதேமாதிரி மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு board நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் இருபத்தி மூணு அப்படியே பிசி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பிசி பெஸ்ட்டு போர்டில் பி போர்டில் ரெண்டாம் நம்பரும் சி போர்டில் மூணாம் நம்பரும் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏ போர்டு நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லையும் கொடுத்தோம் இல்லையா, அது வந்து board மாதிரி ஏ போர்ட்லேயும் வந்து டபுள்ஸ் வந்தனால அங்கேயும் போய் ஹிட் ஆயிருக்கு, போனஸாக ஹிட் ஆயிருக்கு. ஒருவேளை அதை வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பிசியில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட் அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு பிசி வந்து ஒரு செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் ஒரு பிசியும் ஒரு ஏசியும் ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி ஏகப்பட்ட அட்டம் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லாமே த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிருச்சு. இன்றைக்கி டபுள்ஸ் வரலன்னா கண்டிப்பாக நம்ம தூக்கியிருப்போம். நமக்கு எப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வருதோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் இதாகிடுது. ஸோ நேற்று டபுள்ஸ் வந்துச்சு, இன்றைக்கி டபுள்ஸ் வராதுன்னு நினச்சோம். இன்றைக்கி அப்படியே டபுள்ஸ் வந்துருச்சு. இன்றைக்கி டபுள்ஸ் வந்ததுனால நம்ம வந்து த்ரீ டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. ஃபுல் எஃபர்ட் நம்ம போட்டோம், இருந்து மிஸ் ஆகிடுச்சு. result பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு அவங்க அடித்த result. நம்ம கொடுத்தது பாருங்கள் இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டு மூ ஏ போர்டு சி board கரெக்டாக வச்சிட்டோம். பி போர்டு வந்து சொதப்பிட்டோம், நாலாம் நம்பர் வச்சுட்டோம். இதில் பாருங்கள், அடுத்து பாருங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருந்தேன். அதில் பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் வச்சு சொதப்பிட்டேன். ஏசி கரெக்டாக வச்சிட்டோம். இங்கே நானூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி மூணுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நம்ம சூப்பராக வந்து தட்டி தூக்கிட்டோம். ஆனால் நானூற்றி இருபத்தி மூணுன்னு வச்சுட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து டபுள்ஸ் வந்ததுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம், நாலாம் நம்பர் தான் வந்திருக்கும், இல்லை ஒம்பதாம் நம்பர் வந்திருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் நம்ம சூப்பராக வந்து நானூற்றி இருபத்தி மூணு அடிச்சிருக்கலாம் த்ரீ டிஜிட்டு.
நாலாம் நம்பர் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கிறனால இன்றைக்கி ஓப்பன் ஆயிருந்துச்சுன்னா நானூற்றி இருபத்தி மூணுக்கு நம்ம த்ரீ டிஜிட்டாக அழிச்சிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச hard work போட்டேன். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி நம்மளால் வின் பண்ண முடிஞ்சுது. வெற்றியோட விளிம்பு வரை நம்ம போராடணும். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம தோத்துட்டோம். ஓகே நம்பர் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு அற்புதமான வெற்றி. hard work நோ ஃபெயில்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி மூணு. நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் மூணாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது எங்கே வந்திருக்கு? சி போர்டில் வந்துருச்சு. இந்த டார்கெட் நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். வந்தது பி போர்டும் ஏ போர்டும் பி போர்டு ரெண்டு போர்டில் வந்துருச்சு. சி போர்டு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம டார்கெட் பண்ண நம்பர்லாம் கரெக்ட் தான். ஆனால் என்னென்னா போர்டு மாறிடுச்சு. மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் நமக்கு இதாகிடுச்சு. நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணல. ரெண்டாம் நம்பர் முப்பத்தி ஒம்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ரெண்டாம் ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இரநூத்தி இருபத்தி மூணு result. டெய்லி வந்து அப்படி இப்படின்னு மிஸ் ஆகும். இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி வந்து இரநூத்தி இருபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து சூப்பராக வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி பிசி வந்து ஒரு செட் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸில் வந்ததுனால இருபத்தி மூணு பிசியும் பாஸு, ஏசி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, ரெண்டு செட்டு நம்ம அழகாக தட்டி தூக்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் ஏசியும் பிசியும் வச்சு வின் பண்ண நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula B C board நம்ம கொடுத்துருந்தோம். பிசி பெஸ்ட் போர்டில் ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இன்றைக்கி result பார்த்தீங்களா இரநூத்தி இருபத்தி மூணு. இந்த இருபத்தி மூணு அப்படியே நான் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இருபத்தி மூணு அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் பிசியில் அப்படியே நான் கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் வந்து ஒரு செட் வச்சுருந்தா கூட அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. எனக்கு என்னென்னா மாற்றி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, இருபத்தி மூணு அப்படியே நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட்டு போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. இதில் இன்னொன்று சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு பிசியில் தான் வருதுன்னு நான் சொன்னேன். ஒருவேளை வந்து நீங்கள் ஏ போர்டில் வந்து சப்போர்ட்டுக்கு நீங்கள் வச்சிருந்தாலும் ரெண்டாம் நம்பர் வந்து சூப்பராக வந்து ஹிட் ஆகிருக்கும் இரநூத்தி இருபத்தி மூணுக்கு. அதேமாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம், ரெண்டாம் நம்பர் பாஸ் பண்ணிட்டோம். மூணாம் நம்பர் நம்ம வந்து சி போர்டில் வந்து சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு இருபத்தி மூணுங்கிற பிசியும் பாஸ் பண்ணியாச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் தட்டி தூக்கியாச்சு, சப்போர்ட்டுக்கு ஏ போர்ட்லையும் தட்டி தூக்கியாச்சு. இன்றைக்கி வந்து ரிசல்ட்டே வந்து பார்த்தோன்னா டோட்டலாக இதுலேயே வந்து முடிஞ்சிருச்சு, மேட்ச் ஆயிடுச்சு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி ஒரு பிசி பெஸ்ட் போர்டில் ஒரு மகத்தான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம சொன்ன மாதிரி நம்ம காப்பாற்றி கொடுத்துட்டோம். இன்றைக்கி result பாருங்கள் இரநூத்தி இருபத்தி மூணு ஜஸ்ட் மிஸ் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு அட்டம்ப்ட் ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் இரநூத்தி நாற்பத்தி மூணு நான் கொடுத்துட்டேன். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்துட்டேன், அதனால் சொதப்பிடுச்சு டபுள்ஸ் வந்ததுனால. இங்கே இரநூத்தி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துட்டேன். பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் நம்ம டபுள்ஸில் ரெண்டாம் நம்பர் வந்ததுனால இன்றைக்கி சொதப்பிடுச்சு.
அதேமாதிரி இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தி மூணு நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? நானூற்றி இருபத்தி மூணுக்கு இங்கே வந்தது இரநூத்தி இருபத்தி மூணு. இந்த இடத்துல ஏ போர்டு வந்து ரெண்டாம் நம்பர் வந்து வந்திருக்கு. நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நம்ம பிசி வந்து சூப்பராக வந்து இருபத்தி மூணு அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை நீங்கள் இதில் வந்து மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு பிசி ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா இன்றைக்கி இரநூத்தி இருபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு தான் ஒரு வருத்தம். ஏன்னா இத்தனை அட்டம்ப்ட் வந்து மூணு அட்டம்ப்ட் நம்ம வந்து போராடணும். அது டபுள்ஸில் வரும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நேற்று வந்து result எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு, அதில் வந்து ஏ போர்ட்லையும் ஏழு, பி போர்ட்லையும் ஏழு. ஏதோ ஒரு போர்டுக்கு பவர் வச்சா கூட ஓகே தான். ஆனால் ரெண்டு போர்டுக்கும் பவர் வச்சு அடிப்பாங்கன்னு நினச்சி கூட நான் பார்க்கல. அப்படி தான் அந்த ரெண்டு போர்டுக்கு பவர் வச்சு அடிச்சிட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா ரெண்டு ஏழாம் நம்பருக்கு ஒரு நாலாம் நம்பர் கண்டிப்பாக இறங்குன்னு தான் நாலாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தேன். அது வந்து இங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு, இங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய எஃபர்ட் போட்டேன். நம்ம என்ன தான் அடித்தாலும் அவங்க நமக்கு வேறு மாதிரி அடிச்சு விட்றாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. முடிஞ்ச வரை நம்ம கிட்ட கிட்ட போராடணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி ஒரு ஏகப்பட்ட வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று ட்ராவுக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கான வீடியோ, ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தி ஒரு நாள், நாலு வந்து நாப் பதினெட்டு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர் ஏ போர்டில் ஒரு நான்கு, ஒரு ஆறு, ஓகேங்களா? பி போர்டில் மூணு வந்து இருபத்தெட்டு நாள், சைபர் வந்து இருபத்தாறு நாள், நாலு வந்து பதிமூணு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் நாலு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள், ரெண்டு வந்து இருபது நாள், ஒன்பது வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பரையும் டார்கெட் பண்ணுறோம், ஒன்பதாம் நம்பரையும் டார்கெட் பண்ணுறோம். நம்மளோட பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் சி போர்டில் நாலு அல்லது ஒன்பது, பி போர்டில் நாலு மட்டுமே, ஏ போர்டில் நாலு அல்லது ஆறு, ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஏழு, பத்தொம்போது, பதினாலு, எழுபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று, பதினேழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி ஒன்று, எழுபத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான்.
உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது guessing மட்டுமே. இதில் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு, பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று, நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று பதினாலுங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த செட்டில் உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பர் தான் கிடைச்சிருக்கு. இது வந்து பவர் கேம் தான். கண்டிப்பாக மந்த் எண்டு கண்டிப்பாக நம்மளை ஏமாத்துறதுக்கு பவர் கேம் தான் ஆடுவாங்க. அதனால் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத இப்படி நான் கொண்டு வந்துக்கிறேன். நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா ஆல் போர்டில் நாளைக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பரும் அதோட பவர் ஒன்றாம் நம்பரும் எடுத்துருக்கிறேன். ரெண்டில் எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு தான். ஏன்னா இந்த ரெண்டு நம்பர் தான் நம்ம கணக்கில் அதிகமாக இடம் பிடிச்சிருக்குது, ஆறு ஒன்று ஆறு ஒன்று. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ரெண்டையுமே எடுத்து மேட்ச் பண்ணிட்டேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்னோட கணக்கில் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால தான் ஆல் போர்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. இதே மாதிரியே உங்களுக்கும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் உங்கள் கணக்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. மந்த் எண்டு வேறு, அதெல்லாம் வந்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாமா? நாலாம் நம்பர் தொடர்ந்து நாலாம் நம்பர் நான் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். அதே மாதிரி அதுக்கு பவர் ஒம்பது நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா நாலு மிஸ் ஆச்சுன்னா ஒம்பது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் நம்பர் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பேட்டர்ன் பிரகாரம் இறங்கணும் இறங்கணும் இறங்கணும். இன்றைக்கி இறங்கிருந்துச்சு அப்படின்னா நம்ம த்ரீ டிஜிட் அடிச்சிருப்போம். அது இறங்காதனால தான் நமக்கு த்ரீ டிஜிட் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ நாளைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கொடுக்குறேன். ஏன்னா அந்த மந்த்துக்குள்ளே கொடுத்தே ஆகணும் ஆகும். ஓகே, ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொடுத்தே ஆகணும். அப்படி ஒரு நாள் நாலு மிஸ் ஆனால் ஒம்பது நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் நான் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. மந்த் எண்டு வேறு, அதனால் பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய எண்கள் நானூற்றி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அறுநூற்றி பதினாலு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ஏழு, நானூற்றி எழுபத்தாறு, நானூற்றி பதினேழு, நானூற்றி எழுபத்தி ஒன்று, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அறுநூற்றி எழுபத்தொம்போதுன்னு கொடுத்துருக்குறேன். இது ஒரு பிசியாவது பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா மந்த் எண்டு வரதுனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.